ஸோ அந்த வருஷத்தோட கடைசி நாள் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நாள் வந்து காரிமங்கலம் சந்தைக்கு தான் வந்திருக்கும், லைவ் போட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. இந்த வாரம் என்னன்னு தெரியல, கம்மியாக தான் தெரியுதுங்க, வருமா என்னன்னு தெரியல. கிடாரிங்க அந்த பக்கம் போனால் சன மாடு பால் மாடுங்களாம் இருக்கும். எல்லாம் வந்து வளர்ப்பு கிடாரிங்க தான் இருக்குங்க. கம்மியாக தான் தெரியுதுங்க, வரும். ஆனா வணக்கண்ணா. ஸோ எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் லாஸ்ட்டு சந்தை, இந்த ஒரு சந்தை தான். Good morning bro, good morning bro. எல்லாம் கிடாரிங்க, கிடாரிங்கெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் அந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒரு அளவுக்கு இருக்குங்க. வழக்கம் போல் இல்லை, கம்மியாக தான் தெரியுதுங்க. வரும். Good morning bro, good morning bro. So எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா advance happy new year. So இந்த வருஷம் லாஸ்ட்டு சந்தை இந்த சந்தை தான், காரிமங்கலம் சந்தை. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது வருஷம் பிறக்க போகுது. எப்படி போகுதுன்னு தெரியல இந்த வாரம் ரேட்டுங்க. கண்டிப்பாக வீடியோஸ் வந்து எடுத்து போடுவோம் ரேட்டோட. ரெகுலராக பார்க்குறீங்கன்னா தெரியும். அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இதுங்கெல்லாம் சன பருவத்துக்கு வர ஸ்டேஜ் வாங்கிட்டு போனால் நீங்கள் அப்படியே சன ஊசி போட்டு அப்படியே வளர்க்கலாம். Senthilkumar, thank you thank you bro. எல்லாம் எப்படி இருக்க பாருங்க கிட்டாரிங்க. வணக்கம் ப்ரோ.
திருவண்ணாமலை.
வெட்டிங்களா இல்லை
இல்லை இல்லை,
ம் இல்லைண்ணா, நான் உங்கள் யூடியூப் சேனலை பார்த்து தான் வந்துக்கிறேன்.
வாங்க எடுக்க வந்தீங்களா?
நிறைய. ஆமாம், நம்ம இது தீபத்து சந்தை கூட வந்தீங்க போல இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
வீடியோவில் நிறைய பார்ப்போம்.
எடுக்கிறீங்களா?
ஆ, எடுக்கதா வந்து.
சரி சரி, வெயிட் பண்ணுங்க, ஒரு பத்து நிமிஷம்லாம் இறங்குது.
ம்.
சரி சரி.
அப்படியே பார்த்துட்டு வரேன்.
ஆ ஓகே.
ஏழு ஆள் இருக்காங்களா எடுத்துறா?
அது ஒரு அண்ணா சொல்லியிருக்கோம், வாங்கி கொடுறாங்கன்னு சொல்லிக்கிறோம்.
சரி சரி, பார்த்து எடுங்க கரெக்டாக.
சரி, வழக்கு தான் அது.
வழக்க தான் எட்டு போகிறீங்க, கரெக்டாக செக் பண்ணிக்க. நீங்கள் ஒரு டைம் பார்த்துட்டேன். அப்படியே வந்து அந்த சைடு போவோம். வணக்கண்ணா, வரேன் வரேங்க. ஆ சாப்பிடுங்க. Advance happy new year bro, happy new year. எப்படி இருக்க பாருங்க கிடாரிங்க. இந்த வருஷத்தை லாஸ்ட்டு சந்தை. கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயராக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வீடியோஸ் வந்து போட்டு இருக்கோம். இந்த சந்தை வீடியோஸ்லாம் ஒன் இயர் வந்து ஆயிடுச்சு. சந்தைக்கெல்லாம் வந்து வரீங்கன்னா நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் கரெக்டாக வந்துடுங்க. ஆறு மணிக்கு இங்கே இருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்ச மாதிரி எதுவும் கிடாரிங்க வந்து தேடி எடுக்க முடியும். அப்புறம் மார்க்கெட்டுக்கு நாம் தான் வாங்கி தரணும்னு கிடையாது, எவ்வளோ வியாபாரிங்க இருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம கணக்குட்டியை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்புறம் வாங்க, நல்லா கொஞ்சம் தரமாக இருக்கிறத எடுத்துகிட்டு போங்க. ரேட்டுங்க உங்களுக்கே தெரியும். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து வாங்கிட்டு போகிறவங்ககிட்டே ரேட் வந்து கேட்டு தான் போடுறோம். ஏன்னா அந்த ரேட்டு கட்டுப்படி ஆச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்து பேசி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போகிறவங்ககிட்டே ரேட் வந்து கேட்போம். ஸோ அந்த ரேட் உங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆச்சுன்னா பேசி வாங்கிட்டு போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு முன்னாடி நம்ம கிடாரிங்க நல்லா தரமாக பார்த்துக்கணும் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா கம்மி ரேட்டுக்கு தராங்க நீங்கள் எதுவும் ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு வளர்த்துட்டீங்கன்னா நான் கடைசிக்கு நாளைக்கு விற்கும் போது நமக்கு வந்து அந்த ரேட்டுக்கு போகாது. ஸோ எடுக்கும் போதே கொஞ்சம் தரமாக எடுத்துருங்க கிடாரிங்க. காலையில லைவ் போட்டோம். ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக லைவ் போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோஸ் வந்து எடுக்க ஆரம்பிப்போம். இதுங்கெல்லாம் வந்து வளர்ப்பு கிடாரிங்க தான். எல்லாம் சின்ன கிடா. உங்களுக்கு வந்து ஒரு மாதம் கிடாரியிலேருந்து உங்களுக்கு வந்து பருது வர ஸ்டேஜ் வரைக்குமே வந்து கிடாரிங்க வந்து இருக்கும். ஒரு சிலது டெஸ்ட்லேயும் வந்து இருக்கும் இந்த சந்தை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு மாதம் குட்டிங்கெல்லாம் இங்கே இருக்குது பாருங்க. ஒரு மாதம் குட்டி இருபத்தஞ்சுனா அந்த மாதிரி. வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, பார்க்கலாம். வாங்கி தர்றதுக்கு என்ன, வாங்க.
இப்படி மோட்டு பேருக்குதா பாரு.
நம்ம வந்து எல்லா வாரமே வந்து இந்த சந்தை வந்துடும். காரிமங்கலம், அதை விட்டால் குந்தாரப்பள்ளி சந்தை, இந்த ரெண்டு சந்தைக்கு ரெகுலராக போவோம். ஸோ இதுவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு சொல்லுவாங்க. பேசுனா எட்டாயிரம் ஒம்பதாயிரம்.
மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இரநூறு முந்நூறு அவ்வளோதான். அதுக்கு மேலே
Advance happy new year bro, happy new year bro. அவ்வளோதான். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் நைட்டே பிறக்க போகுது.
ரைடு குடிப்பு நான் சொல்ல.
அஞ்சாயிரத்தி வருவேன். அந்த வெறும் நாலாயிரத்தி கூட போட்டுன்னு வருவீங்க.
அவ்வளோ பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பார்க்கலாம். ஏன்னா வெறும் கமெண்ட்டாக வந்திருக்கு, லைக் பார்த்தா ஒன்று கூட காணும். லைக் பண்ணிடுங்க. அவ்வளோதான், வெளிச்சம் ஆயிடுச்சு. இதுதான் வந்து காரியமங்கலம் சந்தை. இந்த சைடு வந்தீங்கன்னா அந்த ஒரு புளிய மரம் இருக்கும். ஸோ அங்கே தான் வந்து வளர்ப்பு கிடாரிங்கெல்லாம் வந்து இருக்கும். இதுங்கெல்லாம் வந்து வளர்ப்பு கிடாரிங்க தான். இந்த சைடு போனோம்னா அந்த சைடு வந்து பால் மாடுங்க, சென மாடுங்க வந்து இருக்கும். கைக்கறவை மாடுங்க, மாடு கன்றுங்க, சென மாடு. ஸோ அதுங்கெல்லாம் வந்து அந்த சைடு இருக்கும். அப்படியே உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ புதுசாக லைவ்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா எல்லாருக்குமே வந்து advance happy new year. So நாளைக்கு வந்து மார்க்கெட்டுக்கு வந்து நம்ம போக மாட்டோம். நாளைக்கு வந்து உரப்பம் சந்தை. ஸோ போன வாரம் வந்து போயிருந்தோம், இந்த வாரம் வந்து போக மாட்டோம். வணக்கண்ணா, வணக்கண்ணா, வேற இருங்க. அவ்வளோ எல்லாம் ஜெர்சி ஹெச்எப்பு எல்லாமே வரும். சிவாஜி ஹெச்எப் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு வரும். ஸோ மாதத்துக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு நாலஞ்சு வரும், அவ்வளோதான். ஏன்னா ஒரு சில வாரம் வரும், சில வாரம் வந்து வராது சிவாஜி ஹெச்எப்பெல்லாம். பிடிச்சிட்டு போகிறாங்க. ஸோ புதுசாக லைவ் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சப்ஸ்கிரைப் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்க்குறீங்க பாருங்க, இதெல்லாம் வந்து கிடாரிங்க தான். ஸோ அதாவது பொட்டக்கன்றுங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து வளர்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாச்சும் பால் மாடு இருக்குன்னா மட்டும் வாங்கிட்டு போங்க. அப்படியெல்லாம் வளர்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், கத்திட்டே இருக்கும், உடம்பு அப்படியே இதாகிடும். ஏன்னா எட்டாயிரம் ஒம்பதாயிரத்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கும். அவ்வளோ போதான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ போகுது.
இந்த மாதிரி விளையாடுறாங்க ரெண்டு பேரும்.
ஸோ அந்த மாதிரி கிடாரிங்க வந்து எடுக்கிறீங்கன்னா பால் மாடு இருந்தால் மட்டும் இட்டு போய் வளங்க. அந்த மாதிரி நிறைய வரும். இங்கே மாதிரி பிடிச்சிட்டு வராங்க பாருங்கள்.
என்ன மனுஷன் எங்க பால் கறந்தா?
ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து காளை கன்றும் வரும். ஸோ அந்த அது வந்து ரோட்டு சைட்லேயே சேல்ஸ் ஆகிடும். இதுங்களாம் வந்து கிடாரிங்க, அதாவது பொட்டை கன்றுங்க தான். இந்த சைடு பொட்டை கன்றுன்னுவாங்க, கிடாரின்னுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் சொல்லணும்.
Hi bro, hi bro. ரொம்ப நாள் ஆச்சு போல் கமெண்ட் பார்த்தோம் உங்களுக்கு. எல்லாம் ஜோடியெல்லாம் உங்களுக்கு வந்து பதினஞ்சு பதினாறு அவ்வளோதான். நான் நார்மலாலாம் வளர்க்க முடியாது. பால் மாடு ஸோ ஏதாச்சும் இந்த மடி விற்க வந்தது இல்லை ஏதாச்சும் காம்புலேருந்து சரியாக பால் கறக்காத மாடு அந்த மாதிரி ஏதாச்சும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கணுக்குட்டி வாங்கிட்டு போயிட்டு கணுக்குட்டி பெருசு பண்ணிவிட்டு மாடு விற்றுக்கலாம். மற்றபடிக்கு நம்ம அதை வாங்கிட்டு போய் த இது மாடு இல்லாமலாம் வளர்க்க முடியாது. சின்ன சின்ன கிடாரிங்க. இங்கே பார்க்குறீங்க பாருங்க, இதுங்கெல்லாம் வந்து மடி விற்கும். இந்த ஒரு காம்பில் ரெண்டு காம்பு பால் வராது. ஸோ அந்த மாதிரி மாடுங்க தான். இதில் தான் வந்து பால் கொடுத்து அப்படியே கொண்டு போவாங்க அவங்க. Good morning bro, good morning bro. So advance happy new year. So நாளைக்கு வந்து மார்க்கெட்டுக்கு போக மாட்டோம். ஸோ நாளை இன்றைக்கே சொல்லிடுறேன். நாளைக்கு அப்படியே எங்கேயாச்சும் கோயிலுக்கு போயிட்டு தான் அப்படியே நாளைக்கெல்லாம் கொஞ்சம் பிஸியாக போயிடும். வணக்கம் வணக்கம் தல.
இந்த பாட்டி வருவாங்க.
ஆஹா
கேரளா கேரளா.
ஆ வரும். மாட்டு வியாபாரி நாட்டு மாடும் வாங்குவார். ஸோ இந்த மாதிரி வந்து பால் மாடு எல்லா மாடும் வாங்குவார். தெரியல ப்ரோ, இன்னும் நம்ம ரேட்டு கேட்கல. மார்க்கெட் எப்படி போகுதுன்னு ரேட்டு தெரியல, பார்க்கணும் இனிமேல் தான். எல்லாம் காங்கயம். அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா நாட்டு மாடுங்க தான். அப்படியே அந்த சைடு போனீங்களா கை கறவை பால் மாடுங்கள்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து காட்டுறேன். அப்படியே ஒரு ரவுண்ட் நாட்டு மாடுங்க பார்த்துட்டு போயிடுவோம். ஒரு நாலஞ்சு காலை வந்திருக்கு.
புலியூர். புலியூருங்களா? இது நம்ம அந்த புலியூரா? இங்கே முன்னாடி இல்லை இல்லை இங்கே இங்கே
அரசம்பட்டி
எத்தனை பல்லுண்ணா?
கடைசி வேணும்.
இப்போதான் எட்டு கடை முளைப்பு. வீடியோ என்ன இருக்குதுங்களா? வீடியோ எடுக்கலாமா?
ரன்னிங் மாடாவா?
இல்லைண்ணா, மண்டாடு மண்டு மண்ணாடுண்ணா.
மண்டார்.
பார்த்து அதிக வேலை நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா நல்லா இருக்கு.
பார்த்து அதிக வேலை நல்லா இருக்கிறீங்களா? மாமா தவிர்த்தாரு, அதனால ஒரு ரெண்டு வாரமாக வரல.
ஆ வீடியோலாம் எதுவும் இல்லையா? வீடியோ எதுவும் இல்லையா?
அதை தான் கேட்கறேன் நானும். இப்போ வீடியோ இருக்குதா?
வீடியோ இருந்தால் நிறைய பேர் கேட்குறாங்க மண்டாடுறது. நேற்று கூட கேட்டாங்க. ஆனால் வீடியோ இருந்தால் இருக்கும்.
நாங்கள் சரி வேற மாதிரி பார்த்துருச்சுன்னா அதனால தான் சரி.
நேற்று கூட கேட்டாங்க கால் பண்ணி. அப்போ எங்கே
சரி, நம்மளது இருக்கு, வாங்க பாருங்க. நம்ம காவேரி
மண்டாடுறது, ஆனால் வீடியோ வேணுன்றாங்க.
நம்மளது காவேரி பண்ண ஹவுசிங் பொருள் இருக்கு.
ஆ
மாடு பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தடகத்தில் வெள்ளிக்காய் நடிச்சுங்குது சரிங்களா?
ஆ
இப்போ கோத்தாவரத்துக்கு பேசிட்டு வந்தவ கோத்தாவரத்துக்கு இப்போ பொங்கலுக்கு பேசியாச்சு.
ஆ ஆ ஆ
பாருங்க, கருப்பு தான் பேர்.
சரி வர இருங்க. அப்புறம் போ லைவ் போயிட்டு இருக்கு.
லைவ் இல்லைங்களா?
ஆமாம்,
இது ஒன்று இருக்கு.
ஆ
இது காய் பண்ணலாம்.
கவர் பண்ணதான் நான்
சரி வர இருங்க, அப்புறம் பார்க்கலாம். வர இருங்க, அப்புறம் வரேன் பாருங்க. ஆ hi bro, hi bro, hi bro. அப்படியே நம்ம அந்த சைடு போவோம். அந்த சைடு போனங்கள்லாம் பால், இதுங்கெல்லாம் பால் மாடுங்க அந்த சைடு. இதுங்கெல்லாம் உங்களுக்கு வந்து இருபது பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு அந்த ரேட்டு போகக்கூடிய மாடுங்க இந்த சைடு.
இல்ல, நான் கொடுக்க மாட்டேன். அது ஆஹா, ஐயோ, நான் சொல்லிட்டேன், நான் மாத்தி பேசுறேன் கிடையாது.
இதுங்கெல்லாம் லோ பட்ஜெட் மாடுங்க. ஒன்றரை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் வந்து போகுங்க மாடுங்க. ஸோ எல்லா ரேட்டில் இருக்கும். வணக்கண்ணா வணக்கண்ணா.
இதெல்லாம் முடியல மாப்பிள்ள, ஏன்னா வளர்ப்பு இல்லை, அதனால தான் அது மாதிரி.
சுத்தி சுத்தம் எப்படிங்க தங்கம் அப்படியே பார்த்தேன்னா பொண்ணு எப்படிக்கிறா?
ப்ரோ இந்த சைடெல்லாம் அதுங்க தான் இருக்கும் bro. Black Jersey, so white black எல்லாமே இருக்கும். ஆலோ பிளாக்கு, ஜெர்சி, ஹெச்எப்பு, ஸோ எல்லாமே வந்து இந்த சைடு கைக்கறவை இருக்கும். எல்லா ரேட்லேயுமே உங்களுக்கு இருபதுலேருந்து முப்பது நாற்பது வரைக்கும் கைக்கறவை வந்து உங்களுக்கு வந்து போகும். ஸோ நாற்பதாயிரம் மாடெல்லாம் கொஞ்சம் நல்லா வந்து ரெண்டாவது ஈத்து முதல் ஈத்து அந்த மாதிரி ரேஞ்சு. முதல் ஈத்துல மேக்ஸிமம் வராது, ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து கை கறவையில் வந்து உங்களுக்கு வரும். எல்லாமே கை கறவை தான் இந்த சைடு. ரேட்டெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்குள்ளே எடுக்கலாம். அந்த மாதிரி மாடுங்கள்லாம் உங்களுக்கு நீங்கள் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். முப்பது முப்பத்தஞ்சு. ஸோ அதுவே ஓவர். இன்னும் அவ்வளோ ரேட்டெல்லாம் இப்போ போகிறதில்ல. மாடு ரேட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குங்க. இந்த மாதிரி மாடு எடுத்தால் கூட உங்களுக்கு வந்து நாற்பதுக்குள்ளே வந்து கிடைச்சி, நாற்பதுக்குள்ளே போகாத, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு இந்த மாதிரி மாடுங்களே. எந்த மாடு ப்ரோ இதெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க ப்ரோ. இது எவ்வளோன்னு தெரியல. இதெல்லாம் கட்டி வச்சுருக்க மாடுங்க தான். கண்டிப்பாக ரேட்டு விட தான் நம்ம வந்து வீடியோஸ் வந்து போடுவோம். ஸோ வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம் ப்ரோ. அதை கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பாருங்கள். ஸோ நம்மளோட சேனலை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா லைவ் நம்ம வந்து கேட்டு மறுபடியும் நம்ம வந்து வீடியோஸ் எடுக்கும்போது மறுபடியும் நம்ம ரேட்டு கேட்கணும். ஸோ அதை தான் வந்து பிரச்சனை. நான் ரெண்டு டைம் அவங்க கூட கேட்க முடியாது ரேட்டு. நான் அவங்களும் வியாபாரம் ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
எல்லாம் சேல்ஸ் வந்து ஆகிட்டு இருக்குது. அவ்வளோ நாமளும் ஒன்று வீடியோஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருவோம். இவ்வளோ இந்த மாதிரி மாடெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு, ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு ரேஞ்சில் வந்து கிடைக்கும். இந்த மாதிரியெல்லாம் நாற்பதுக்குள்ளே முடிக்கலாம் இந்த மாதிரி மாடு கன்றுங்க. நாட்டு மாடு மாதிரி கிராஸ் ஆட்டங்குது இது. எப்படி இருக்கோ பாருங்க. நாட்டு மாடு டைப் தான் இருக்குது, கிராஸ் டைப்பில் அப்படியே ஒரு இதாக இருக்குது.
என்னையா வியாபாரம் எவ்வளவு விக்கிறது?
ஓ ஆட்டு சந்தை கொஞ்சம் லேட் ஆகும் ப்ரோ நம்ம போகிறது. ஏன்னா ஃபஸ்ட்டு மாட்டு சந்தைலாம் முடிச்சுட்டு தான் அங்கே போகணும். ஏன்னா அங்கே போகிறது நமக்கு எப்படியும் ஒரு ஒன்பது மணி ஆகிடும். ஆமாம், ஏன்னா இது வந்து முடியுது, இதுக்கே நமக்கு டைம் ஆகிடும், கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகிடும். Hi bro, hi bro. So அதுவே இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த சைடெல்லாம் கொஞ்சம் ஹை ரேட்டு தான்.
வருவான் வருவான் வருவான்னா எங்க?
ஏன்னா ஆட்டு சந்தை வீடியோஸும் நம்ம வந்து போடுவோம் சார், எல்லா வாரமும் வந்து போட்டு தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் லேட் ஆகும் ஆட்டு சந்தை போவேன். ஏன்னா இது வந்து நம்ம வந்து மாட்டு சந்தை வீடியோஸை ஒரு ரெண்டு மூணு வீடியோஸை எடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் தான் அங்கே போகணும். இதெல்லாம் வந்து மாடு கன்று ப்ரோ. திருவண்ணாமலையிலேருந்து கூட இன்றைக்கி வந்து ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க ப்ரோ. காலைல பேசிட்டு தான் வந்தேன். வண்டியெல்லாம் இருக்குது ப்ரோ, வர்ற மாதிரி இருந்தால் வாங்க. ஸோ காலையில் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் வந்திருக்காங்க திருவண்ணாமலையிலேருந்து.
சண்டைக்கார உள்ளே போறாங்க, வண்டி ஆடு நிக்கிறதுலாம் வெளியில.
ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ. எல்லாம் வாங்கியிருக்க மாடுங்க, எல்லாம் பெரிய பெரிய மாடுங்க. ஸோ எல்லா ஊருக்கும் வண்டி இருக்குது ப்ரோ. இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்திருந்தாங்க ரெண்டு பேரும். வாங்க கணக்கு கிடாரி தான் எடுக்க வந்திருந்தாங்க. இன்னும் பாவம் எடுக்கல, அவங்க பேசிட்டு இருந்தாங்க. சரி நாம் வந்துட்டோம். இதுங்கெல்லாம் நல்ல மாடுங்க தான், நல்ல மடி மாடு கன்றோடு இருக்குது பாருங்க. இதெல்லாம் கறவைக்கு நல்லா இருக்கும் இந்த மாதிரி மாடெல்லாம். நம்ம மடி அருமையாக இருக்குது. எப்படியும் குறையாம ஒரு பன்னெண்டு லிட்டராச்சும் கிடைக்கும் ரெண்டு வேலைக்கும். ரொம்ப மதிப்பு. ஸோ அதுக்கு மேலே உலகம் இருக்குமோ.
எல்லாமே அதுதான் ப்ரோ. இப்போ யாராச்சும் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிலே அப்படியே பேசி எடுத்துகிட்டு போயிடலாம் ப்ரோ. வண்டி வாடகைக்கெல்லாம் எல்லாம் தரமான மாடுங்க தான். ஸோ அதுங்களாம் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக நல்ல மாடுங்களாக இருந்தால் சீக்கிரமாக சேல்ஸ் ஆகிடுதுங்க. நல்லா நல்ல மாடுங்களை வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஏன்னா எப்படியும் வந்து எப்படியும் எல்லா ஊருலேருந்தும் வராங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா ஸோ அதிலேயே அப்படியே வந்து வாடகை அப்படியே ஷேர் பண்ணிக்கிற மாதிரி போயிடும் உங்களுக்கு. இல்லை ஏதாச்சும் அங்கே திருவண்ணாமலையிலேருந்து மாடுங்களும் கொண்டு வராங்க. ஸோ அவங்க மாடை வந்து விற்றுட்டாங்களாம். ஸோ அந்த வண்டியில நீங்கள் வந்து போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். அதில் வாடகை கம்மியாகும் ப்ரோ. அதெல்லாம் வாடகைக்கு நம்ம கேட்கக்கூடாது ப்ரோ. ஏன்னா வந்து எல்லா வண்டிக்காரும் ஒரே மாதிரி ஓட்ட மாட்டாங்க. ஸோ எல்லாம் கம்மியாக சொல்லிவிட்டு அவங்களே கேட்பாங்க ஏன் அவ்வளோ ஓட்டுறேன்னுட்டு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது ப்ரோ அவங்களுக்கு. ஏன்னா சாதாரணமாக நம்ம வந்து கிலோமீட்டர் கணக்குன்னு சில பேர் ஓட்டுவாங்க. ஸோ அந்த கிலோமீட்டர் கணக்கு போட்டால் கூட நமக்கு வந்து பதினெட்டு இருபது கிலோமீட்டர் நமக்கு அப்போ டவுன் கணக்கு போட்டால் ஸோ அதை எப்படி ஆகுதோ ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும் நாமளே. இப்போ தான் போட்டுச்சா என்னன்னு தெரியல கணக்குட்டி. எல்லாம் நல்ல மாடுங்க தான். இந்த சைடு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு எழுபது எண்பது தொண்ணூறு ஒரு லட்சம் வரைக்கும் வந்து போகக்கூடிய மாடுங்க. வணக்கண்ணா. எல்லாமே அவ்வளோதான். இந்த சைடு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஹை ரேட்டு மாடுங்க. எல்லாம் மாடு கன்று இதுங்கெல்லாம் கணக்குட்டிங்க இருக்குது. மாடு ஏதோ உள்ளே இருக்க போல். லாலா பிளாக்கு எல்லாமே இருக்குங்க. இருபது லிட்டரு கறக்கக்கூடிய மாடுங்கள்லாம் வரும் இந்த சைடு தான். இருபது லிட்டரு கறவை வேணாலும் கிடைக்கும், வந்து பத்து லிட்டரு வேணும்னாலும் கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி மாடுங்க இருக்குங்க. ஐயோ என்னமோ ஆகிப்போச்சு லைவ், என்னாச்சுன்னு தெரில. Okay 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 லைவில் ஏதோ புதுசாக ஒரு செட்டிங் விட்டு இருக்காங்க. ஸோ அதுவே நமக்கு இப்போ தான் தெரியுது.
எல்லாம் வந்து வாங்கியிருக்க மாடுங்க தான். எல்லாம் பெரிய பெரிய மாடுங்க. எல்லாம் ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரி வந்து போகக்கூடிய மாடுங்க. நிறைய பேர் வந்து இங்கேருந்து வியாபாரி வாங்கிட்டு போவாங்க எல்லாமே வந்து. சரி ஓகே, நம்ம லைவ் முடிச்சுக்கிறோம். நான் அவ்வளோதான், நாமளும் வீடியோஸ் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்படி போகுதுன்ட்டு பார்ப்போம். நல்லா வந்து நிறைய இருக்குங்க. எல்லாம் சென மாடுங்க. இந்த சைடு சென மாடு, கை கறவை மாடு கன்று எல்லாமே இருக்குங்க. கிடாரி பிடிச்சிட்டு போகிறாங்க. ரெண்டும் வந்து கை கறவைன்னு நினைக்கிறேன். இல்லை கன்று இருக்கான்னு தெரியல. கணக்குட்டி இருக்க முன்னாடி.
இல்லை, நீ கணக்கு வந்தா பாரு, விற்கிற மாடு இது பண்ணி இருந்தாருன்னா இது வந்து அது கிராக்கி.
எல்லாம் சென மாடுங்க இந்த சைடு வந்தாங்க. எல்லாம் எல்லாம் வந்து சென மாடுங்க இந்த சைடு இருக்குது. பூரா வந்து செனை எல்லாம் கண்ணு போடுற ஸ்டேஜ் தான்.
நான் வரேன், நான் எத்தனை வரேன்.
சரி ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து லைவ் வந்து முடிச்சுக்கிறேன். அவ்வளோதான். நம்ம வீடியோஸ் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா வந்து இப்போ எடுக்க ஆரம்பித்தா தான் நம்ம வந்து சீக்கிரமாக எடுத்து முடிக்க முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணும்போது மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்குமே வந்து பார்ப்போம். எல்லா ரேட்லேயும் வந்து இருக்கிறத பார்க்குறேன். முடிஞ்ச வரைக்கும் நல்ல மாடுங்களாக பார்ப்போம். வீடியோஸ் வந்து எடுத்து போடுவோம், அப்லோட் பண்ணுவோம். அது பாருங்கள். ஜெர்சி, ஹெச்எப்பு எல்லாத்தையும் பார்ப்போம். இதெல்லாம் வந்து மாடு கன்றோட அருமையாக இருக்குது பாருங்க. நல்லா காம்பு லென்த்து சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ரேட்டு கேட்போம் கண்டிப்பாக. ரேட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சரி ஓகே, அவ்வளோதான். அந்த லைவ் வந்து முடிச்சுக்கிறேன். வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒரு மதியம் ஒரு வீடியோஸ் வரும், நைட்டாக வந்து ஒரு வீடியோஸ் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.
ஏன்னா அக்கறை புரிஞ்சுன்னு சொல்றேன் நானு. சும்மா டாப்.